வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாருங்க, live video. ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்த, திருவண்ணாமலை வந்திருக்கேங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆள் இல்ல, காலையில கிளம்பிட்டது. இப்ப மதியம் ரிட்டர்ன் போறோம். காலையில மேரேஜுக்கு தான் வந்தோம், ஃபேமிலியோட தான் வந்தோம். பசங்க எல்லாம் அன்னைக்கு TN 73 number 4000 போட்டோம் பாருங்க. அன்னைக்கு வீடியோல காமிச்சிருன்னு கோச்சிக்கினானுங்க. அதனால இன்னைக்கு வீடியோல நிக்க வச்சு, பசங்களை நிக்க வச்சு தான் பிடிக்கிறேன். இப்ப லைவ் வீடியோ தான். 50 கிலோமீட்டர் வந்தது santhavasal இருந்து இங்க 50 கிலோமீட்டருங்க. இந்த கலெக்டர் ஆபீஸ் தான், எஸ்பி ஆபீஸ்க்காக அந்த போர்டு காமிப்பா, ஜூம் பண்ணி காட்டுவாரு. இங்க தாங்க collector office, Tiruvannamalai collector office நின்னு நம்ம லைவ் வீடியோ. தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் எல்லோ வண்டி கொடுத்துருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு வண்டியை லைவ் வீடியோ காமிக்கிறேன். ரெண்டு வண்டி 50 கிலோமீட்டர் வந்திருக்கோம். 50 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். Innova TN 23 AQ 7475 இந்த நம்பரு. அதுக்கப்புறமா Vista TN 22 CT 0128. இந்த ரெண்டு வண்டியை இன்னைக்கு இன்ஜினை காமிக்கிறேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இன்னைக்கு ஆள் இருந்தா நான் வியாபாரம் பண்ணிருப்பேன். திருநெல்வேலியில வந்து உட்காந்துருக்காங்க கடையில, என்ன வண்டிக்கு இல்ல. இப்போ போயின்னு இருக்கேன், போயிட்டு அவங்களுக்கும் வண்டி காட்டணும். நானு எப்பவுமே கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். என்னை கமெண்ட் பண்ணி என்னை மதிச்சு பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த லைவ் வீடியோ ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டியா லைவ் வீடியோ பாக்குறேன். லைவ் வீடியோ ரெண்டுமே பாத்துங்க. இப்ப லைவா காமிக்கிறேன். இப்ப இன்ஜினை ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன் பாருங்க.
நம்ம வந்து இப்போ ஃபங்க்ஷன் வந்திருந்தோம். இப்போ ஃபங்க்ஷன்ல இருந்து வீட்டுக்கு போய் நின்றோம். அதனால கார் சூப்பரா வந்துச்சு. அதனால லைக் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வீடியோ கார் சூப்பரா இது கார் நீங்க வாங்க.
இந்தாம்மா, तू बात कर.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
तू बोल माली, Bismillah cars.
Bismillah cars.
बोले. हाँ.
போல Bismillah cars போல்.
ஏய். சிண்டு, நீ சொல்லு. லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. இப்ப பாருங்க, வீடியோ லைவா காமிச்சிடுறேன்.
இது நம்ம Bismillah Carsல இருந்து வரோம்.
இது பேசுறதுக்கு தான் இவனுங்க ஆசைப்படுறானுங்க. நீ நிக்க வைக்கலன்னு கோச்சினானுங்க. அதனால இப்ப வெயில் நீர்ல மரத்தான நிக்க வச்சு இதை போடுறேன். இதை எல்லாரும் குழந்தைங்களாம் உள்ள அனுப்பிச்சிடுறேன். அனுப்பிச்சு உங்களுக்கு இன்ஜின்லாம் காட்டுறேன். உள்ள பண்ணுப்பா. ஆ, பேசுப்பா. Bismillah cars like பண்ணுங்க போல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ, பாய் போல.
பாய்.
ஓகே, பாருங்க, லைவா காட்டுறேன். 50 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். ஸ்டிக் பாத்துங்க, ஆயில் அடிக்காது. இன்ஜின் சரியில்லைன்னா 5 கிலோமீட்டர்ல ஆயில் அடிக்க ஆரம்பிப்போம். நம்மள்ட்ட அது மாதிரி கொடுக்க மாட்டோம். 6000 வண்டிக்கு மேல வித்துருக்கேன். கொடுக்குற போல சுத்தமா விடுவோம். அதனால என்ன தேடின்னு வரீங்க, எல்லாம் தேடின்னு வந்து வாங்குறீங்க. அதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ, ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் புகை எதுவுமே தள்ளாதுங்க. ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. ஆயில் புகை எதுவுமே அடிக்காது. சிக்கல பாத்துங்க, ஆயில் புகை எதுவுமே தள்ளாது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இனோவா பக்கா கண்டிஷனு. ரெண்டே ஓனர் தாங்க, ரெண்டு ஓனர் வண்டி, 2009 வண்டி தெளிவா இருக்கு. ஃபுல்லா காமிக்கிறேன் பாத்துங்க.
அடுத்து பாருங்க, விஸ்டா காமிக்கிறேன். 22, 23 கொடுக்குதுங்க. சரியான மைலேஜ், அதுவும் நல்லா கொடுக்கும் மைலேஜ். ரெண்டு வண்டிக்கு 500 ரூபாய், 500 ரூபாய் டீசல் தான் போட்டுன்னு வந்தேன். 500 ரூபாய் டீசல் போட்டுனா 50 கிலோமீட்டர் வந்து ரிட்டர்ன் 50 கிலோமீட்டர், மொத்தம் 100 கிலோமீட்டர் போட்டு அப் அண்ட் டவுன். இந்த கை வைக்கிறேன். ரேஸ் பண்ணுவா. இந்த கை வச்சா பாருங்க, ஆயில புகை எதுவுமே தள்ளாது. ரேஸ் பண்ணுவா. குடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. ஆயில புகை எதுவுமே தள்ளாது. ரேஸ் பண்ணி காமிப்பா, கிட்ட காமிப்பா. கொடுத்தா நல்லா விடணும். விஸ்டா வேற லெவல்ல இருக்கு. ரெண்டுமே ஃபுல் ஆப்ஷன் தான். டாப் மாடல் வண்டி, ரெண்டுமே ஃபுல் ஆப்ஷன் தான். ரெண்டு டீட்டெயிலும் சொல்றேன் பாத்துங்க. இது பாருங்க, கஸ்டமர் சொன்னது 6.50, 6.50லாம் இல்ல, 6 லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேன். தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பியூர் ஒன் போர்டு, அதுவும் ரெண்டு ஓனர் தான், நாலு ஓனர் அஞ்சு ஓனர் வண்டி இல்ல. 28 இருக்கு, எஃப்சி இருக்கு. 2009, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். 7475, TN 23, Vellore வண்டி. இப்போ வீடியோ போடுறேன். இன்னைக்கு சாயங்காலமோ இல்ல நாளைக்கு போயிருமோ எனக்கு தெரியாது. குடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். டாப் மாடல். அடுத்தது பாருங்க, விஸ்டா. இது ஆறு உடச்சு வரும். இது பாருங்க, விஸ்டா பாருங்க. இதுவும் பக்கா condition. AC, power steering, power window, ABS brake எல்லாமே வந்துடும். டாப் மாடல், சென்ட்ரல் லாக்கோட இருக்கு. 2013, ரெண்டே ஓனர். இதுவும் ரெண்டு ஓனருங்க. இது 2.50 உடச்சு வாங்கி தரேன். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இது 3 ரூபா போகுது. 2,50,000 ரூபாய் உடச்சு வாங்கி தரேன். இந்த லைவ் வீடியோ தான். இந்த பொதுமக்கள் முன்னே தான் வீடியோ பிடிக்கிறேன் நான். இதுல ஆயில் அடிச்சுன்னா நான் பிடிக்க முடியுமா? அந்த மாதிரி வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த கலெக்டர் ஆபீஸ்க்கு நேரா தான் பிடிச்சுனுக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இன்டீரியர்லாம் காட்டுறேன் பாத்துங்க. வண்டி தெளிவா இருக்குங்க. TN 23, ஃபேமிலிலாம் இருக்கிறாங்க. பக்கா கண்டிஷனு. பசங்களை மட்டும் கூட்டிட்டு வந்தேன், மத்தவங்கலாம் மண்டபத்திலே விட்டேன். ஏன்னா எல்லாரும் அந்த ஃபுல்லாயிரும். ரெண்டு வண்டியில வந்திருக்கோம். மொத்தம் வந்து 13 பேர் வந்தது. அதனால ரெண்டு வண்டியில வந்திருக்கிறது. ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் எல்லாமே போட்டிருப்பேன். எல்லாமே பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இனோவா வேற லெவல்ல இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷனு, தரமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு. அந்த விஸ்டாவும் காமிச்சிடறேன். ரெண்டுமே பாத்துங்க. நேர்ல வாங்க. லைவ் வீடியோ தான். நான் வெளியே எல்லா வண்டியும் லைவ் ஆக இந்த முறை ரெண்டு வண்டி, ஏன்னா ரெண்டு ஃபேமிலியா வந்தோம் நம்ம. எங்க ஃபேமிலியும் மாப்பிள்ளை ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலியா வந்ததுனால ரெண்டு வண்டியில வந்தது. ரெண்டு வண்டியும் காட்டுறேன். இந்த பாருங்க விஸ்டா, இதுவும் சரியா இருக்கு. டாப் மாடலு, பக்கா கண்டிஷன். ரெண்டுமே நேர்ல வந்து பாருங்க. Bismillah cars நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லைனா வண்டி தர மாட்டேன். ஃபுல் ஆப்ஷன். இது 2,50,000 உடச்சு தரேன். நீங்க 2.50 உடச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். 13 மாடலு, அது 2009, அது ஆறை உடச்சு தரேன். ரெண்டுமே பக்காவா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனால தான் 55 கிலோமீட்டர் போனாலே ஆயில் சரியில்லை, புகை அடிக்க, ஆயில் அடிக்க ஆரம்பிச்சிடும், இன்ஜின் சரியில்லை. அந்த மாதிரி வண்டிலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். நல்ல பொருள் தான் கொடுப்போம். என்ன மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். நேர்ல வாங்க. ரெண்டு வண்டி இருக்கு. வேற வண்டிக்கு நிறைய இருக்கு ஆபீஸ்ல. மொத்தம் 15 வண்டிக்கு இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் நன்றிங்க.